Sethupathi, பண்ணையாரும் பத்மினியும், சித்தா ஆகிய படங்களை இயக்கியவர் அருண்குமார். இப்போது இவரது இயக்கத்தில் வெளியாகி திரையில் veeradheerasooran படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் கதாநாயகனாக chiyaanvikram, கதாநாயகியாக thusharavijayan மற்றும் வில்லனாக sjsurya உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். கடந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி மாலை வெளியான veeradheerasooran படம் இதுவரை 60 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை செய்திருக்கிறது. படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்து வரும் நிலையில் வசூல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டின் வெளியான தமிழ் படங்களில் சுமார் 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்த பட லிஸ்டில் இந்த படம் இணையுமா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். veeradheerasooran படத்தின் இயக்குனர் அருண்குமார் ஏற்கனவே sethupathi, பண்ணையாரும் பத்மினியும் மற்றும் சித்தா போன்ற யதார்த்தமான படங்களை இயக்கி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர். அதுவும் காரை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட பண்ணையாரும் பத்மினியும் படத்தில் ஜெயபிரகாஷ் துளசியின் வயது முதிர்ந்த காதலை அழகாக திரையில் சொல்லியிருப்பார் இயக்குனர் அருண்குமார். இந்த நிலையில் தனது படங்கள் குறித்து இயக்குனர் அருண்குமார் கூறியதாவது: veeradheerasooran படத்தை ரிலீஸுக்கு பிறகு ஒரு முறை தான் நான் பார்த்தேன். ஆனால் மீண்டும் ஒரு முறை அந்த படத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. ஏனென்று தெரியவில்லை, ஆனால் என்னால் பார்க்க முடியாது. இந்த படம் மட்டுமல்ல, நான் இயக்கிய எந்த படமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு மேல் என்னால் பார்க்க முடியாது. என்னோட படத்தை தான் என்னால் பார்க்க முடியாது. ஆனால் மற்றவர்கள் இயக்கிய படங்கள் என்றால் 100 முறை கூட சலிக்காமல் பார்த்து விடுவேன். என்னுடைய படங்களை என்னால் ஒரு முறைக்கு மேல் பார்க்க முடியலை. எண்ணில் அடங்காத தடவை நான் பார்த்த படங்கள் உண்டு. என் படத்தை இன்னொரு வாட்டி பார்க்கறதுக்கு தான் எனக்கு பிரச்சனையாக இருக்கிறது. அதுவும் ஒரு படம் கம்ப்ளீட் ஆன பிறகு என்னால் ஒரு முறைக்கு மேல் என் படத்தை பார்க்க முடியல. இப்படி பார்த்தால் நான் ரொம்ப அன்மெச்சூராக ஃபீல் செய்வேன். படத்தில் செய்த நிறைய மிஸ்டேக் தான் என் கண்ணுக்கு தெரிகிறது. இதனால் என்னுடைய படங்களை ஒரு முறைக்கு மேல் நான் பார்ப்பதே இல்லை என்று இயக்குனர் அருண்குமார் கூறியிருக்கிறார்.